வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். நாடு தழுவிய ரீதியில் இன்று முதல் விசேட போக்குவரத்து நடவடிக்கையை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக காவல்துறையின் ஊடக பிரிவு அறிவித்துள்ளது. பேருந்துகள் உள்ளிட்ட ஏனைய வாகனங்கள் சோதனைக்கு உட்படுத்தப்பட உள்ளன. அண்மை காலமாக பேருந்துகள் உள்ளிட்ட ஏனைய வாகனங்களால் இடம்பெற்ற விபத்துகளை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்தும் இடம்பெறும் இவ்வாறான விபத்துகளை குறைப்பதற்காக பதில் காவல்துறை அதிபரின் பணிப்புரைக்கு அமைய இந்த போக்குவரத்து நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அதன்படி இன்று முதல் பண்டிகை காலம் முடியும் வரை நாடு தழுவிய ரீதியில் நாடு முழுவதிலும் இந்த போக்குவரத்து நடவடிக்கை அமல்படுத்தப்பட உள்ளது. பிரதானமாக பொது பயணிகளின் போக்குவரத்து பேருந்துகள் சோதனை செய்யப்படுவதுடனும் அந்த பேருந்துகளின் சாரதிகள் குடிபோதையில் அல்லது போதைப் பொருளை பயன்படுத்தி செல்கின்றார்களா என்பது தொடர்பிலும் சோதனைக்கு உட்படுத்தப்பட உள்ளன. பேருந்து சாரதிகள் போதையில் வாகனம் செலுத்தினால் அது தொடர்பில் காவல்துறையினருக்கு அறிவிக்குமாறு பொதுமக்களிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த விசேட நடவடிக்கையின் போது கவனக்குறைவாக அல்லது போக்குவரத்து விதிகளை மீறி இயக்கும் பேருந்துகள் மற்றும் பிற வாகனங்கள் தொடர்பாக 119 மற்றும் 1997 ஆகிய குறுகிய தொலைபேசி இலக்கங்களுக்கு பொதுமக்கள் தகவல்களை வழங்க முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் நாட்டுக்கு வந்துள்ள வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 19 லட்சத்தை கடந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதிக எண்ணிக்கையிலான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து வந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி குறித்த காலப்பகுதியில் இந்தியாவிலிருந்து 3,83,257 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வந்துள்ளன. அத்துடன் 1,80,414 பேர் ரஷ்யாவிலிருந்தும் 1,66,999 பேர் பிரித்தானியாவிலிருந்தும் நாட்டுக்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜேதிசவுக்கும் ஐக்கிய நாடுகளின் சனத்தொகை நிதியத்தின் இலங்கைக்கான பிரதிநிதி குன்லே அதேனிக்கும் இடையே சந்திப்பு ஒன்று நடைபெற்றுள்ளது. ஐக்கிய நாடுகளின் சனத்தொகை நிதியத்தின் பங்களிப்புடன் நாட்டில் நடைமுறைப்படுத்தப்படும் திட்டங்கள் தொடர்பில் புரிந்துணர்வு பெற்று ஒத்துழைப்பு மேம்படுத்தும் நோக்கில் இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் இலவச சுகாதார சேவை முன்னேற்றத்திற்கு ஐக்கிய நாடுகளின் மக்கள் தொகை நிதியம் தொடர்ந்தும் ஆதரவு அளிப்பதாக இதன்போது உறுதியளித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய மற்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் இலங்கைக்கான பணிப்பாளர் டகாபூமி கடுனோவுக்கும் இடையே சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. பிரதமர் அலுவலகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றதாக பிரதமரின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. புதிய கல்வி சீர்திருத்தங்கள் வெற்றிகரமாக செயல்படுத்துவதை உறுதி செய்ய பாடசாலை கட்டமைப்பு, அதிபர், ஆசிரியர் பயிற்சி மற்றும் மதிப்பீட்டு பொறிமுறைகளை மேம்படுத்துவதன் முக்கியத்துவம் குறித்து இதன்போது ஆராயப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பண்டிகை காலம் ஆரம்பித்துள்ள நிலையில் சில பிரதேசங்களில் இன்னமும் பல வகையான அரிசிகளுக்கு பற்றாக்குறை நிலவுவதாக நுகர்வோர் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி தொகை மூலம் இலங்கை சுங்கத்திற்கு இறக்குமதி வரியாக 430 கோடி ரூபாய் வருமானம் கிடைத்துள்ளது. தனியார் துறையினரால் இறக்குமதி செய்யப்பட்ட 67,000 மெட்ரிக் டன் அரிசி மூலம் இந்த வருமானம் கிடைக்கப்பெற்றுள்ளதாக இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது. இலங்கையின் வடக்கிலுள்ள மிகப்பெரிய நானாவித வர்த்தக கண்காட்சியாக குறிப்பிடப்படும் யாழ்ப்பாண சர்வதேச வர்த்தக கண்காட்சியை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. 15 வருடமாக நடைபெற்ற இந்த கண்காட்சி ஜனவரி மாதம் 24ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை யாழ்ப்பாணம் மூற்றுவழி மைதானத்தில் இடம்பெறவுள்ளது. வடக்கிற்கான உங்கள் நுழைவாசல் என்ற துணைப்பொருளில் நடைபெறும் இந்த நிகழ்வில் இலங்கை மற்றும் வெளிநாடுகளில் உள்ள தொழில் முயற்சியாளர்கள், வர்த்தக வல்லுநர்கள் மற்றும் சமூக உறுப்பினர்களை ஒன்றிணைத்து பொருளாதார நிகழ்வாக நடைபெறவுள்ளது. குறிப்பாக பிராந்தியத்தின் பொருளாதார ஆற்றல் மற்றும் செழிப்பான தொழில்துறை என்பன விரிவாக கண்காட்சிப்படுத்தப்படும். கடந்த 2002ஆம் ஆண்டு இந்த சர்வதேச வர்த்தக கண்காட்சி ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து குறிப்பிடத்தக்க வகையில் வளர்ச்சி அடைந்துள்ளதாக வர்த்தக சமூகத்தினர் தெரிவித்துள்ளனர். புதிதாக வர்த்தகத்தில் ஈடுபட்டுள்ள பல தொழில் முனைவோர் அதிகளவில் வருடா வருடம் இந்த கண்காட்சி நிகழ்வில் கலந்து கொள்வதாக ஏற்பாட்டாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இந்த கண்காட்சி மூலம் இலங்கையின் வடக்கிலுள்ள தனிநபர்கள் மற்றும் தொழில் முனைவோர்களுக்கு தொடர்ந்தும் ஒரு தளத்தை வழங்கி வருவதாக யாழ் வர்த்தக மற்றும் தொழில்துறை சம்மேளனம் சுட்டிக்காட்டியுள்ளது. பண்டிகை காலம் நெருங்கி வருகின்ற நிலையில் நாட்டில் தற்போது பட்டாசு உற்பத்தி தொழில்துறை பாரியளவில் வீழ்ச்சி அடைந்துள்ளதாக பட்டாசு உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. பட்டாசு உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் தினேஷ் பெர்னாண்டோ ஊடகங்களுக்கு கருத்துரைக்கையிலேயே இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் தற்போது பட்டாசு உள்ளிட்ட கேளிக்கை பொருட்களுக்கான கேள்வி குறைவடைந்துள்ளது. கடந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலை மையமாக கொண்டு உற்பத்தி செய்யப்பட்ட பட்டாசுகளில் 90% விற்பனை செய்யப்படாமல் எஞ்சியுள்ளன.
அப்போது உற்பத்தி செய்யப்பட்ட பட்டாசுகளை நத்தார் பண்டிகை மற்றும் புதுவருட பிறப்பின் போது பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. சிலர் அனுமதி பத்திரம் பெறாமலும் சிலர் தரமற்ற பட்டாசுகளை உற்பத்தி செய்து குறைந்த விலைக்கு விற்பனை செய்து வருவதாகவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த நிலையில் உற்பத்தி செய்யப்பட்ட பட்டாசுகளை அவற்றுக்கான உற்பத்தி செலவினையேனும் மீளப் பெறுவதற்கு அவற்றை குறைந்த விலையில் சந்தைக்கு விநியோகிப்பதற்கான நடவடிக்கைகளை சில உற்பத்தியாளர்கள் முன்னெடுத்து வருவதாகவும் பட்டாசு உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பொன்னாலை வீதியை புனரமைத்து தருமாறு கோரி வல்வெட்டித்துறையில் உணவு தவிர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பல்வேறு சுலோகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்திய பெருமளவான மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த 30 வருடங்களுக்கு மேலாக இந்த வீதி புனரமைக்கப்படாமல் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த போராட்டத்தில் பெருமளவான மக்கள் கலந்து கொண்டுள்ளதுடனும் வீதியை புனரமைக்குமாறு கோரிக்கை கையெழுத்திடப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டின் சில பகுதிகளில் சீரற்ற காலநிலை காரணமாக எலிக்காய்ச்சல் பரவும் அபாயம் அதிகரித்துள்ளதாக வைத்திய நிபுணர் பேராசிரியர் பெரியமாலி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். வயல்கள் மற்றும் நீர் தேங்கி நிற்கும் இடங்களில் பணியாற்றுபவர்கள் மற்றும் எலி அதிகளவில் நடமாடும் இடங்களில் உள்ளவர்களுக்கு இந்த நோய் தாக்கம் ஏற்படும் அபாயம் அதிகமாகும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கான நோய் எதிர்ப்பு மருந்துகளை அருகே உள்ள சுகாதார வைத்திய அதிகாரி காரியாலயங்களில் பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் வைத்திய நிபுணர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இறையாண்மை கடன் மறுசீரமைப்பை நிறைவு செய்தமையானது பொருளாதார மீட்சி செயல்முறையில் ஒரு முக்கிய மைல்கல்லாகும் எனவும் நிதி அமைச்சின் செயலாளர் மஹிந்த சிறிவர்த்தன தெரிவித்துள்ளார். எக்ஸ் பதிவு ஒன்றில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் பொருளாதாரத்தை முறையாக வழிநடத்தி செல்வதற்கு முறையான பொருளாதார கொள்கைகள் அவசியமாகும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடொன்றில் ஆட்சி மாற்றங்கள் ஏற்படுகின்ற போதிலும் மாற்றமடையாத பொருளாதார கொள்கைகள் அவசியம் எனவும் அவர் குறித்த பதிலில் வலியுறுத்தியுள்ளார். நாடு வங்குரோத்திலிருந்து மீண்டதன் ஊடாக ஆரம்பமாகும் புதிய பயணத்தில் அனைவரதும் ஒத்துழைப்பு அவசியமாகும் எனவும் நிதி அமைச்சின் செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இலங்கையின் கடன் அபாய நிலை முந்தைய நிலையை விட வீழ்ச்சி அடைந்துள்ளதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளியல் துறை பேராசிரியர் வசந்த அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். அதற்கமைய நாட்டின் வங்கி கட்டமைப்பு வேறு நாடுகளுடன் கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடும் போது அதிகளவு நன்மைகளை பெறக்கூடிய நிலைமை ஏற்படக்கூடும். எனினும் இலங்கை தொடர்பான கடன் தரப்படுத்தல் நிறுவனங்களின் தற்போதைய மதிப்பீடு நிலைமை போதுமானது அல்ல. CC 10 என்ற மட்டத்திலிருந்து குறைந்து D10 என்ற மட்டத்திற்கு அது உயர்த்தப்பட வேண்டும். கடன் தரப்படுத்தல் மட்டத்தை மேலும் அதிகரிப்பது பொருளாதாரத்திற்கு பக்கபலமாக அமையும். இதற்காக அரசாங்கம் இலக்குடன் கூடிய பல வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும் எனவும் பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளியல் துறை பேராசிரியர் வசந்த அத்துக்கொரள தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பாடசாலை உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்காக தற்போதைய அரசாங்கத்தினால் தெரிவு செய்யப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு மாத்திரம் கொடுப்பனவு வழங்குவது நியாயமற்றது என ஆசிரியர் சங்கங்கள் குற்றம் சாட்டுகின்றன. அஸ்வெசும பயனாளிகளின் பிள்ளைகளுக்கு அஸ்வெசும கொடுப்பனவு தேவையுடையோரின் பிள்ளைகளுக்கு 6000 ரூபாய் உதவித்தொகை வழங்குவதனை விட அனைத்து பாடசாலை மாணவர்களுக்கும் அரசாங்கம் சலுகைகளை வழங்க வேண்டும் எனவும் அந்த சங்கங்கள் வலியுறுத்தியுள்ளன. அதன்படி அனைத்து மாணவர்களுக்கும் நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் என அகில இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் யோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மாணவர் தொகைக்கு ஏற்ப வரி குறைக்கப்பட்டு சலுகைகள் வழங்கப்பட வேண்டும் எனவும் குறிப்பிட்டதொரு குழுவிற்கு மாத்திரம் 6000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படுவது பாரிய பிரச்சனையாகும் என்றும் கூறியுள்ளார். இந்த சலுகைகள் அனைத்து மாணவர்களுக்கும் சமமாக வழங்கப்பட வேண்டும் என அகில இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் யோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதேவேளை அரசாங்கத்தின் கொள்கை பிரகடன உரையில் அறிவிக்கப்பட்டதற்கு அமைய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 6% கல்விக்காக ஒதுக்க வேண்டும் எனவும் புரட்சிகர மாணவர் ஒன்றியத்தின் செயற்குழு உறுப்பினர் மங்கள மத்தமகே தெரிவித்துள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். இந்தியாவின் அசாம் மாநிலத்தில் கடந்த 2 நாட்களில் மாத்திரம் சிறுவர் திருமணம் தொடர்பில் இதுவரையில் 400க்கும் அதிகமானோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சிறுவர் திருமணம் தொடர்பில் அங்கு கட்டம் கட்டமாக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு கைதானவர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை அசாம் மாநில காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். கடந்த வருடத்தில் பிப்ரவரி மற்றும் அக்டோபர் மாதங்களில் இருந்து சிறுவர் திருமணம் தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. காசாவில் போர் நிறுத்தம் ஒன்றை கொண்டு வருவது மற்றும் பணிய கைதிகளை விடுவிப்பது தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் 90% நிறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலுக்கும் ஹமாசுக்கும் இடையே நடைபெறும் இந்த பேச்சுவார்த்தைகளில் முக்கிய பிரச்சினைகள் தீர்க்கப்பட வேண்டிய நிலையில் உள்ளதாகவும் இந்த பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுள்ள பலஸ்தீனிய சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வடக்கு காசாவில் உள்ள 2 வைத்தியசாலைகள் மற்றும் பாடசாலைகள் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் 8 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கமால் அத்வான் மற்றும் அல் அவ்தா ஆகிய வைத்தியசாலைகள் மீதே இவ்வாறு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த தாக்குதலில் பலர் படுகாயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் காசா மீது இஸ்ரேல் மேற்கொண்டுள்ள தாக்குதல்களில் இதுவரையில் பலியானவர்களின் எண்ணிக்கை 45,000 கடந்துள்ளது. மேலும் 1,07,573 பேர் படுகாயம் அடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.